ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நாலு பங்கு அளவுக்கு அரிசி எடுத்துக்குங்க. ஒரு பங்கு வந்து உளுந்து எடுத்துக்குங்க. ஓகேவா? அதில் அரை பங்கு பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை எடுத்துங்க. இப்போ அரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு பொற பொறன்னு காஞ்சதுக்கப்புறம் உளுந்தை வந்துட்டு ஒரு வாசனை வர மாதிரி வறுத்து அதில் வந்துட்டு அரிசி உளுந்து பொட்டுக்கடலை மூணுத்தையும் போயிட்டு மில்லில் போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு ப அகலமான பாத்திரத்தை மாவை எடுத்துங்க. மாவில் வந்துட்டு பட்டரை வந்து ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்குங்க. நான் வந்து எல்லாத்தையும் உடனே நான் செய்யலை, அதனால் கொஞ்சம் மாவு அதில் வந்துட்டு ஒரு முக்கால் பாகம் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூனு பட்டர் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எள்ளு வந்து ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கிட்டேன். இதை போட்டு நல்லா வந்துட்டு மாவை தண்ணி ஊற்றாமல் நல்லா பெசரிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணியில் தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அதை சேர்த்து நல்லா பிசையணும். தண்ணியை சேர்த்து நல்லா பிசறணும். இப்போ பாருங்கள், இப்போ தான் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு ஒட்டாமல் வரும். அதுதான் நீங்கள் பிசைஞ்சதுக்கான ப இது. ரொம்ப வந்துட்டு டைட்டாகவும் பிசைய வேணாம், ரொம்ப தளரவும் பிசைய வேணாம். இப்போ நான் வந்து பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு உங்களுக்கு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முக்காச்சி முறுக்காச்சி இருக்கு இல்லையா, அந்த முறுக்காச்சியில் வந்துட்டு நல்லா எண்ணெய் எடுத்து தடவிக்கிங்க. மா மாவு வந்து ஒட்டாமல் வரும். கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த பிளேட்டு வச்சுருக்கேன்ல, இந்த மாதிரி ஒரு ப்ளே, அதாவது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பிளேட்டு வந்து உங்களுக்கு ரவுண்டாக இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முறுக்கு புழிஞ்சி வச்சுருங்க. அதாவது எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு அஞ்சு, நான் வந்து இன்றைக்கி அஞ்சு முறுக்கு ப புழியிற மாதிரி நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால நான் அஞ்சு மு அஞ்சு பிளேட்டு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கலர், இது வந்து ஹார்டின் ஷேப்பில் இருக்கு இல்லையா, ஆனால் நீங்கள் ரவுண்டு ஷேப்பு பிளேட்டாக இருந்தால் இன்னுமே ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், இவ்வளோ அழகாக ரவுண்டாக கிட்டத்தட்ட ஈவனாக வரும் நமக்கு. இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு இந்த மாவை பிசைஞ்ச மாவை எடுத்து லைட்டாக உருட்டி போடக்கூடாது, தட்டி இப்படி லைட்டாக போட்டிங்க அப்படின்னா அது மேலே வரும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எண்ணெய் வந்து காயாமல் எண்ணெய் வந்து சூடாகாமல் நீங்கள் முறுக்க போடக்கூடாது, கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இப்படி ஓரமாக எடுத்து போடலாம். இது வந்து சில பேருக்கு வந்துட்டு புதுசாக செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ வந்து முறுக்கை வந்து க கையில் அப்படி எடுத்து முறுக்கை எடுக்கிறப்போ அப்படியே கையில் அப்படி சாய்ச்சிங்கன்னா அழகாக வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இது இருக்குதுன்னா சாரணி இருக்குதுல்ல, அந்த சாரணியில் இப்படி வச்சு திருப்புனீங்க அப்படின்னா அந்த சாரணியில் முறுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதை அப்படியே எடுத்து இதை நான் சொல்லணும், செஞ்சு காட்டணும்னு நினச்சேன். சாரி, நான் வந்து அது வீடியோ எடுக்க முடியல. அப்படியே சாய்ச்சி நீங்கள் எண்ணெயில் முக்கணுங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே எண்ணெயில் அப்படியே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே எண்ணெயில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு எப்படி வெந்துருச்சு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இப்போதைக்கு போட்டோடனே நிறைய நுரை வரும் இல்லையா? இது வந்ததுக்கப்புறம் ஒரு சவுண்டோடு தான் அந்த இது முறுக்கு வந்து வேகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூ அந்த சவுண்டை அடங்கி நுரையும் இல்லாமல் எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். அதுதான் வந்து முறுக்கு வெந்துருச்சுங்கிற பதம். அதுக்கு முன்னாடி எடுத்தால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா முறுக்கு வந்து கடுக்கடுக்குன்னு நல்லா இருக்காது, சீக்கிரம் நமுத்தும் போயிடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் ஃபுல்லாக தெளிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் முறுக்கு அழகாக எண்ணெய் வடிகட்டி நல்லா எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இன்றைக்கி எனக்கு அந்த ஸ்டிக்கு எங்கேயும் எங்கே காணும், தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதனால் நான் இன்றைக்கி சாரணிலேயே முறுக்கை வந்து எடுத்துட்டேன். நீங்கள் ஸ்டிக்கு இருந்தால் அந்த ஹோலில் மாட்டி எடுங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், முறுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லையா? நல்லா வெண்மையாக நிறத்தில் சூப்பராக இருக்கும் முறுக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பட்டரை சேர்த்து செஞ்சு பாருங்கள். அது செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தனி ருசியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டான முறுக்கு. நான் வந்து இதை வந்துட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டு டேஸ்ட்டும் பார்த்துட்டேன், அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.